Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு கரெக்டான மாவிளக்கு மாவு எப்படி போகிறது, கரெக்டாக போகிறதுனா என்னங்க, நம்ம சில சமயம் நமக்கு வெள்ளம் அதிகமாக போய் இலகனா போல் நமக்கு ரவுண்ட் நமக்கு அப்படியே உருட்டுறதுக்கு ஷேப் வராமல் இருக்கும். அதை எப்படி கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ஆடி மாதம் இல்லையா, கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு அம்மனுக்கு எல்லாத்துக்குமே நம்ம மெயினாக போடுறது நம்ம அந்த மாவிளக்கு மாவு தான். நம்ம சில சமயம் வெள்ளம் அதிகமாக போய் இலகனா போல் அந்த ரவுண்டாகவே வராது. நம்ம அப்புறம் என்ன பண்ணுவோம், அதிலே அப்படியே கொஞ்சம் குழி அது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நெய் போட்டு தீபம் போட்டுடுவோம். ஆனால் அதை போல் செய்யாமல் எப்படி கரெக்டாக செய்யணும்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ ஒரு கிளாஸ் பச்சரிசியை நான் ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு, நீங்கள் அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரம் நல்லா ஊற ஊற வைங்க. ஊற வச்சுட்டு இது மாதிரி தண்ணி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி தண்ணி ஃபுல்லாக இறங்குனதும் ஃபுல்லாக மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் தண்ணி இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம எப்படி மாவுக்கு மாவு கரெக்டாக நமக்கு ஒரு நாப்பில் வரணும்னா, நான் இங்கேயும் நீங்கள் இதை மாதிரி ஜல்லடையில் ஃபஸ்ட்டு மாவை அரைச்சிட்டு வந்து ஜலிச்சுக்கோங்க. நம்ம ஈர அரிசி அரைச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் அங்கங்கே அப்படியே நமக்கு கட்டிப்பட்ட போல் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம மாவிளக்கு மாவு போடும் போது தான் பதமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை மாதிரி நான் ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடியில் கொஞ்சோண்டு நமக்கு மீந்திருக்கு, மற்றபடி நமக்கு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது வந்து நீங்கள் வந்து நம்ம கோயிலுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னும் போது இதை அந்த மாதிரி மாவை ஜலிச்சு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே வச்சுருக்கும் போது நம்ம மற்ற வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மாவு லேசாக ஈரம் இழுத்து நமக்கு உணர்ந்த பதம் வரும். இப்போ ஒரு ஏலக்காயை தட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் இப்போ எந்த கிளாஸால் நான் அரிசி ஊற வச்சுருந்தேனோ அந்த கிளாஸால் அரை கிளாஸ்க்கு கொஞ்சம் கூட வந்து நான் வந்து வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். நான் ஏற்கனவே வெல்லம் வாங்கிட்டு வந்தால் எப்படி பொடிச்சு நம்ம ஸ்டோர் பண்ணணுன்ற வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை மாதிரி வெல்லத்தை பொடிச்சு கவரில் போட்டு தான் வச்சுருந்தேன். இப்போ அந்த வெல்லத்தை ஃபஸ்ட்டு மா நம்ம அரிசியில் வச்சுருந்தோம் இல்லையா, காய வச்ச அரிசி மாவு, அதில் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே எல்லா மாவையும் ஒன்றாப்புல சேர்த்து பிசையக்கூடாது. அந்த வெல்லத்தை கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரிசி மாவில் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த ஈரப்பதம் ஒன்றா போல் இதுவாகும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், மொத்தமாக எடுத்து மொத் அப்படியே எல்லா மாவையும் ஒன்றாப்புல போட்டு அந்த வெல்லத்தோட பிசையக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெல்லத்தை எல்லாத்தையும் போட்டுடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு அப்புறம் எல்லா மாவையும் ஒன்றாப்புல சேர்த்து பிசைஞ்சு கொண்டு வரும்போது தான் நமக்கு ரொம்ப ஈர நசப்பு இல்லாமல் க நமக்கு பதமாக வரும். இதில் ஃபஸ்ட்டு டிப்ஸே நமக்கு வந்து அரை மணி நேரம் இருந்து ஒரு மணி நேரம் ஊற வைங்க. அடுத்தது ஒரு நம்ம மாவாக பொடிச்ச பிறகு அரை மணி நேரம் நல்லாவே வீட்டு உள்ளேயே அப்படியே அந்த நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு டப்பாலாம் கொட்டிடாதீங்க. இதை மாதிரி தட்டு இல்லை நம்ம தாம்பாள தட்டுலாம் இருக்கு இல்லையா, அதில் போட்டு அப்படியே அரை மணி நேரம் வச்சுட்டாலே அதில் இருக்க ஈரப்பதம் நமக்கு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி பொடிச்சு வெல்லத்தை நல்லா பொடிச்சு சேருங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் சேர்க்கும் போது நமக்கு மாவிளக்கு மாவு விரிசல் இல்லாமல் நமக்கு கரெக்டாக வரும். சில பேர் என்ன பண்ணுவோம், அப்படியே பாறையால் இடிக்கிறது, இடித்து போடுறதுன்னும் போது நமக்கு அந்த இடத்துல உண்டையாக இருக்குமா, அப்போ நமக்கு விரிசல் வந்துடும். அதுவும் ஒரு காரணம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு டிப்ஸுமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நமக்கு கரெக்டாக வரும். அடுத்தது வெல்லத்தை போட்டுட்டு மொத்தம் ஒன்றாப்புல பிசையாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பிசைங்க. இப்போ நான் போட்டு மொத்தமாக பிசையும் போது பதமாக வருதா, மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். மறக்காமல் நம்ம அம்மனுக்கு போட்டாலும் முருகருக்கு குலதெய்வம் எதுக்காக இருந்தாலுமே கண்டிப்பாக நெய் போட்டு தாங்க மாவிளக்கை ஏற்றணும். நல்லெண்ணெயை விட மாவிளக்கில் நம்ம நெய் போட்டு ஏற்றும் போது தான் நமக்கு தீய சக்திகள் நமக்கு அண்டாது. பொதுவாக நம்ம வந்து அரிசி நமக்கு இந்த மாவிளக்குன்றது ரொம்ப ஒரு நமக்கு ஒரு நல்ல எண்ணங்களை வீட்டுக்கு ஏற்படுத்த அந்த மாவிளக்கு தீபம். இப்போ பாருங்கள், இதை மாதிரி ஒன்றாப்புல அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது இப்போ நான் பிசைகிற வாட்டத்தை கை வாட்டத்தை பாருங்கள், நான் அழுத்தம் கொடுக்கல, ஆனால் அதே சமயம் விரிசல் விடாமல் அப்படியே பிசைஞ்சு கொண்டு வரேன் பாருங்களேன். இதுக்கு மெயின் எனக்கு விரிசல் வராததுக்கு காரணம், நிறைய பேருக்கு விரிசல் வரும், அதுக்கு காரணம் வந்து நம்ம வெல்லத்தை பொடிச்சு சேர்க்காது தான். இது இப்போ ஒரு அது மாதிரி பிசையும் போது கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் நீங்கள் நெய் போட்டு மாவை பிசைங்க, கரெக்டாக வரும். இப்போ எனக்கு ரவுண்ட் ஷேப்பாக கரெக்டாக வந்துருச்சா. இப்போ நம்ம அப்படியே நான் கட்டை விரலால் அப்படியே லைட்டாக நம்ம நெய் ஊற்றி நம்ம திரி போடணும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ நெய் போட்டு எவ்வளோ நேரம் எரியணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி குழியை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி நம்ம கையால் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அடியில் வந்து இப்படி வச்சு நம்ம செய்யும் போது என்னென்னா கீழே மாவிளக்கு மாவு ஒரு ஃப்ளாட்டான ஒரு தட்டையாக வருமா, அப்போ நமக்கு ஒரு பாத்திரத்தில் வச்சாலும் தூக்கிட்டு இல்லாமல் ஃப்ளாட்டாக கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு கரெக்டான விரிசல் இல்லாத மாவிளக்கு மாவு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும் பாருங்கள், கரெக்டாக ரெடி ஆகிடுச்சா. இதை மூலம் நீங்களும் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள், நமக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாவிளக்கு ஃபஸ்ட்டு நமக்கு என்ன அரிசிங்கிறது தான் நமக்கு மெயினு, நமக்கு அன்னம் இல்லையா, அந்த அன்னத்தோட அந்த வெல்லத்தை போட்டு செஞ்சு நம்ம சாப்பிடும்போது நமக்கு இந்த உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கும். அதே மாதிரி பச்சரிசியில் நல்லா கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ளது. இப்போ பாருங்கள், நான் போட்டுட்டு எதில் வச்சு நான் ஏற்ற போகிறேனோ அந்த பவுல்லையும் நான் மாற்றி வச்சுட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃப்ளாட்டாக எப்படி மாவிளக்கு மாவு விரிசல் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது குங்குமத்தை மூணு இடத்துல வச்சுட்டு அந்த குழிக்கு தகுந்த மாதிரி அதுலேயும் நெய் போட்டு தான் தீபத்தை ஏற்றணும். மாவு பிசையும் போதும் நெய் போட்டு பிசைங்க. அடுத்து தீபம் அந்த மாவிளக்கு தீபம் போடும்போது நெய் போட்டு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், போட்டு திரி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான நமக்கு மாவிளக்கு மாவு ரெடி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி மாவிளக்கு செஞ்சு இதில் தீபம் போடுங்க, நமக்கு வீட்டுக்கு நேர்மறை எண்ணங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது நம்ம தீபத்தை ஏற்றி படைக்க வேண்டியதுதான். இது நான் ஆடி கிருத்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ. இது அன்னைக்கு நான் முருகருக்காக ஆடி கிருத்திகை இல்லையா, எங்கள் வீட்டு பழக்கம்லாம் இந்த மாதிரி மாவிளக்கு மாவு போட்டு படைக்கிறது தான். இதை போல தான் நானும் போட்டிருந்தேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மெத்தடில் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.